Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா முட்டை பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முட்டை பழம் பலருக்குமே தெரியாது, நிறைய பேருக்கு தெரிஞ்சு கூட இருக்கலாம். இந்த முட்டை பழத்தில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. இப்போ இந்த முட்டை பழத்தில் இருக்கிறதான சத்துக்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த முட்டை பழத்தில் எப்படி ஜூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். இதில் பல ஆரோக்கிய நன்மை இருக்குது. இதில் விட்டமின் ஏ, சி, பி, தாமிரம், பொட்டாசியம், கால்சியம், ஜிங்க், புரதம் அப்படின்னு பல வகையான சத்துக்கள் இதில் நிறைந்து காணப்படுது. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இதை சாப்பிட்றதுனால அது மட்டும் இல்லாமல் இதில் சரும ஆரோக்கியத்தை இது மேம்படுத்துகிறது. இது சருமத்தில் சுருக்கம் இல்லாமல் இது பாதுகாக்கிறது. இதில் இருக்கிறதான புரத சத்து வந்து தசைகளை வந்து வலுப்படுத்துகிறது. மேலும் இந்த முட்டை பழம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூளையின் ஆரோக்கியத்தை வந்து இது மேம்படுத்துகிறது. நரம்பு மண்டலத்தில் வந்து எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இது பாதுகாக்கிறது. இதோட சுவை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேக வைத்த மஞ்சக்கருவோட சுவை இருக்கும். நம்ம ஜூஸாக போடும்போது நம்ம மஸ்க்மெலன் ஜூஸு, பழுத்த வெள்ளரி பழ ஜூஸ் அந்த சுவை கூட இருக்கும். இது வந்து நம்ம தொட்டு பார்க்க இது பார்க்கும்போது ஒரு க்ரீம் பதத்தில் இருந்த மாதிரியே இருக்கும். இந்த முட்டைப்பழம் மாவு மாதிரியே இருக்கும். சரிங்களா? இதோட பூர்வீகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்திய அமெரிக்கா. இதில் அதிகப்படியான மெக்னீசியம் சத்து இருக்கிறது. மேலும் இது வந்து செரிமான பிரச்சனை வராமல் பாதுகாக்கிறது. இரும்பு சத்து இதில் அதிகமாக நிறைந்து காணப்படுது. இரத்த சோகை வராமல் இது பாதுகாக்கிறது. மேலும் இது வந்து கண்களின் ஆரோக்கியத்தை வந்து இது மேம்படுத்துகிறது. நம்ம பழத்தை அப்படி உடைக்கும் போது உள்ள ஒரே விதை இருக்கும். அந்த விதையை மட்டும் நம்ம இப்போ நீக்கிடலாம். நீக்கிட்டு இந்த பழத்தில் நம்ம ஜூஸ் போட்டுடலாம். சரிங்களா? இப்போ இது மாவு மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம அப்படியே எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இந்த பழத்தை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் ஏற்கனவே வந்து முந்தின நாள் நைட்டு வந்து ஒரு வந்து ஃபிக்கு பழமும் அதுக்கப்புறம் கருப்பு திராட்சை இதெல்லாம் ஊற வச்சுருந்தேன். நம்ம அதை இதோடு சேர்த்து நல்லா ஜூஸாக அடித்து காலையில் குடிக்கும்போது வேறு எந்த பிரேக்ஃபாஸ்ட்டு கூட எடுக்க தேவையில்லை. ஏன்னா இதில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்கிறதுனால இந்த ஜூஸை கூட காலையில் நம்ம குடிச்சிட்டு வரலாம் கிடைக்கும்போது. இப்போ பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இது கூடவே நம்ம அத்திப்பழ அடையை வந்து இதோட சேர்த்துடலாம். அது கூட கருப்பு திராட்சை சேர்த்துடலாம். அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸை தான் நான் சொல்கிறேன். இப்போ அது கூட இனிப்புக்காக நாம் இது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். வெள்ளை சுகரை விட நாட்டு சர்க்கரை நல்லது. நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட காய்ச்சி ஆற வச்ச பாலை இதோட சேர்த்துலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அடித்து எடுத்தோன்னா நல்லா ஸ்மூத்தியான முட்டைப்பழ ஜூஸ் வந்து தயாராகிட்டு இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.